ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளைச்சங்கத்தின் சார்பாக 15.12.2023 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி அளவில் மதுரை SMD colony பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான புளிசாதம், ஊறுகாய் மற்றும் துவையல் ஆகியவை சுமார் 260 நபர்களுக்கும் மற்றும் கோவை போத்தனூர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு புளிசாதம் மற்றும் ஊறுகாய் சுமார் 170 நபர்களுக்கும், மேலும் விருதுநகர் கிளைச்சங்கம், விருதுநகர் அரசு பொது மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 200 நபர்களுக்கும் மற்றும் தக்காளி சாதம் மற்றும் ஊறுகாய் சுமார் 700 நபர்களுக்கும், மொத்தம் சுமார் 1130 நபர்களுக்கும், அருட்கஞ்சி சுமார் 200 நபர்களுக்கும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் பொருளுதவி செய்த உள்ளங்கள் மற்றும் திரு குவைத் ராமதாஸ் அண்ணன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.